அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் ஒரு பரக்கத்தான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். பரக்கத் அப்படின்னு சொன்னால் அது பணத்தில் மட்டும் கிடையாது. நம்ம எல்லோருக்குமே தெரியும், அல்லாஹ் தஆலா கொடுத்த அன்பு, பாசம், குடும்பம், உறவுகள், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், அழகு எல்லாத்துலேயுமே அல்லாஹ்வினுடைய பரக்கத் இருக்குது. அப்படிப்பட்ட முழுமையான பரக்கத்தை தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். இப்போது நிறைய நபர்கள் கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அப்போது பணம் இல்லாதவங்களும் கஷ்டப்படுறாங்க, பணம் இருக்கக்கூடியவங்களும் கஷ்டப்படுறாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் பரக்கத் அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைக்கு பரக்கத்தான ஒரு சூறாவை பார்க்க போகிறோம். நம்முடைய பர்ஸ் எப்போதும் நிறைந்தே இருக்கக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவுக்கு பேரே ஏழைகளின் பணப்பை அப்படின்னு அழைக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, இந்த சூறாவை வழமையாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய பர்ஸ் பரக்கத்தா எப்போதும் நிறைந்தே இருக்குமா, குறையவே குறையாதான். அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, இன்னும் இருக்கு கேளுங்க. இந்த ஒரு சூறாவை நான் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியத்தில் உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு நல்ல காரியத்துக்காக வெளியே போகிறீங்க அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் ஓதிட்டு போனீங்க அப்படின்னா அந்த காரியத்தில் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நல்ல முறையில் அந்த காரியத்தை முடிச்சுட்டு தான் நீங்கள் வீட்டுக்கு வருவீங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லை, இந்த சூறாவை ஓதிட்டு போனீங்க அப்படின்னா உங்களை எல்லாருமே கண்ணியத்தோட மதிப்பாங்களாம். மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உங்களுக்கு கிடைக்குமா. அது மட்டும் இல்லை, இந்த சூறாவை வளமையாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கியம் கண்டிப்பாக மிகுதியாக கிடைக்குமா. அது மட்டுமல்ல, உங்களுக்கு அழகு கிடைக்குமா. நீங்கள் தேடக்கூடிய நபருடைய அன்பு கிடைக்குமா. இன்னும் அல்லாஹ்வினுடைய கருணையும் அவனுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் உங்களுக்கு கிடைக்குமா. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு விஷயமெல்லாம் கிடைக்குது பாருங்க. நம்ம எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இந்த ஒரு சூறாவில் நமக்கு கிடைச்சி போயிடும். ஆனால் நம்மள பலரும் சூறாக்களை எடுத்து ஓதுறதுக்கு தயங்குறோம். ஏன்னா அது ரொம்ப ஒழுவோடு இருக்கணும், நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு அதை ரொம்ப கண்ணியமாக ஓதணும் அப்படிங்கிறதுக்காகவே சில பேர் சூறாக்கள் ஓதுறதை விட்டுட்டு திக்ரின் பக்கம் போயிடுறாங்க. ஆனால் சூறாக்கள் ஓதணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பலன் ரெண்டு பலன் கிடையாது, நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கான நன்மைகளையும் தர்றான், பலன்களையும் அல்லாஹ் தர்றான். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் தாலா ஏராளமான நன்மைகளை கொடுக்குறான் இல்லையா? அப்போ ஒவ்வொரு சூறாவையும் நம்ம ஓதும்போது சுபஹானல்லாஹ் அதனுடைய பலனும் கிடைக்கும். அதை ஓதுவதற்கான முயற்சி செய்கிறோம் பாருங்க, ஒரு இடத்துல உட்கார்ந்து கண்ணியத்தோடு நம்ம ஓதுறோம் பாருங்க, அதற்கும் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுப்பான். இப்போது இதில் இன்னொரு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமும் கிடைக்குது. அது என்ன அப்படின்னா நம்முடைய ஹாஜத்துக்கள் நிறைவேற.
இப்போ நம்ம ஒரு மனிதர்கள்கிட்ட போகிறோம், ஒரு வேலை தேடிய ஒரு அதிகாரி கிட்ட போகிறோம், அவங்க ஓகே சொல்லணும் அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களுடைய காரியத்தை அவங்க முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது யாருடைய சம்மதத்துக்காக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது எந்த தேவைக்காக இருந்தாலும் சரி, நான் இதில் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அமலையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ் உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே அப்படியே கையில் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு கபூலாகிரும். நினச்சது உங்களுக்கு நடக்கும். அதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இன்னும் நோய்கள், பெரிய நோய்கள் இருக்குது, கொடிய நோய்கள் இருக்குது, அதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னாலும் அதற்கும் நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். முதல்ல இப்போ அந்த சூரா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு எப்படி ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனை காலை தொழுகைக்கு முன்னாலோ பின்னாலோ ஓதினால் எப்போதும் பையில் பணம் இருக்கும். இந்த சூரா ஏழைகளுக்கு பணப்பையை போன்றது. அது என்ன சூரா அப்படின்னா அதுதான் சூரா பலத். குரானில் 20 வசனங்களை கொண்ட ஒரு சின்ன சூறா தான். நீங்கள் ஓத முயற்சி பண்ணீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் உட்காந்து ஓதிட முடியும். ஓத தெரியாதவங்க கூட முயற்சி பண்ணால் ஒரு 10 நிமிஷத்தில் ஓதி முடிச்சிடலாம். அந்த அளவிற்கு ஒரு சிறிய சூறா தான். இந்த சூறாவை அன்றாடம் காலை தொழுகைக்கு பிறகு நம்ம 3 தடவை ஃபஜ்ருக்கு பின்னாடி 3 தடவை வழமையாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும். நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களில் அல்லாஹ்வினுடைய பரக்கத் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதாக சொல்லப்படுது. எனவே ஃபஜ்ருக்கு பின்னாடி இந்த சூறாவை ஓதுறதை நீங்கள் வழக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ ஹாஜத்துக்கள் நிறைவேறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இதில் 20 வசனங்கள் இருக்கு இல்லையா, அதில் 10வது வசனம் வஹதைனாஹுன் நஜ்தைன். இதை நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் நீங்கள் ஒரு கருப்பு மை கொண்டு எழுதி முக்கியமான ஒரு இடத்துல நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியத்தை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். உங்களுக்கு வெற்றிக்கு மேலே வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை தோல்வியில தான் போயிட்டுருக்கு அப்படின்னா சுப்ஹானல்லாஹ், இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை வெற்றியை நோக்கி மட்டும்தான் போகும். தோல்வியை இனிமேல் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கஷ்டம், கவலை, கடன் எந்த பிரச்சனையும் பார்க்க வேண்டியதில்லை. நோயிலிருந்து கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குறான். இதில் இருக்கக்கூடிய 8வது, 9வது, 10வது 3 வசனத்தையும் நீங்கள் 30 தடவை ஓதி தண்ணியில் நீங்கள் ஊதி நீங்கள் அதை தினசரி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் மருத்துவர்கள் கைவிடப்பட்ட கொடிய நோய் இருந்தால் கூட அல்லாஹ் லேசாக்கிடுவான், உங்களுக்கு நிவாரணத்தை கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறாவுக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்குது. இந்த ஒரு சூறா போதும் நம்ம எல்லோருடைய ஹாஜத்துக்களுமே நிறைவேறதுக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு எந்த தேவை இருக்குதோ அந்த தேவைக்கு தகுந்தது போல் இந்த சூறாவை நீங்கள் வழமையாக நீங்கள் ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கட்டும். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதன் காரணமாக கூட அல்லாஹ் தஆலா உங்களுடைய பிரச்சனையை லேசாக்குவான், உங்களுடைய ஹாஜத்துக்களை கபூலாக்குவான். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களோட மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க.
இன்னும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகளோ அல்லது கிதாபுகள் தேவைப்பட்டாலோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் இப்போவே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.